அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா, புதுச்சேரி நேரு வீதியில் அமைஞ்சிருக்கிற ராம் தங்க நகை மாளிகை. அது முன்னாடி இருந்து தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இங்கே என்ன சிறப்புனா, விடியறதுக்கு முன்னாடியே அதிகாலையே மக்களுடைய பசியை போக்குறதுக்கு தரமான கூழ் அந்த நிர்வாகத்தால் வந்து இலவசமாக வந்து வழங்குறாங்க. அந்த நிகழ்வை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வாங்க பார்ப்போம். நமது முந்தைய பதிவில் வந்து ஒரு அண்ணன் வந்து கூழ் ஊற்றிட்டு இருந்தார் காமராஜர் சாலையில். அவர் வந்து இங்கேருந்து தான் வந்து மொத்தமாக வந்து இலவசமாக வாங்கிட்டு போயிட்டு அங்கே வந்து ஊற்றுவார். அந்த இடத்துல இருந்தால் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்.
புதுச்சேரி சித்தர்கள், சாதுக்கள், ஞானிகள் வாழ்ந்த பூமி. தற்போது வரை இங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிற பூமி இது. அதனால் இங்கே வந்து பெரும்பாலும் வந்து பசியோடு யாரும் வந்து இருக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து அடுத்தவங்க பசியை போக்குறதுல வந்து பாண்டிச்சேரி மக்களுக்கு நிகர் வந்து யாருமே கிடையாது. அப்படி தான் வந்து நம்ம புதுச்சேரி நேரு வீதியில் அமைஞ்சிருக்க ராம் தங்க நகை மாளிகை மற்றும் ராம் சில்க்ஸ். இந்த கடைக்க கடைக்காரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதிகாலையில், அதாவது வந்து சூரிய ஒளி வர்றதுக்கு முன்னாடியே இந்த தெருவோரம் வீடற்ற தெருவோரவாசிகள் மற்றும் இந்த அதிகாலையில் வந்து இந்த காய்கறி கடை, இந்த வியாபாரம் செய்ய பொருள் வாங்க போகிறவங்க, இவங்களுடைய பசியை போக்குறதுக்கு வந்து கூழ் வந்து தினசரி காலையில் வந்து அந்த நிர்வாகத்து சார்பில், அதாவது வந்து காலையில் அஞ்சு மணிலேருந்து வந்து அஞ்சரை, அதிகபட்சம் அஞ்சே முக்கால் அதோடு முடிச்சிடுவாங்க. அந்த ஒரு முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம் வந்து கூழ் வந்து தரமான கூழ் வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம படப்பிடிப்பு நடக்கிற நேரம் வந்து மணி வந்து அஞ்சு முப்பது ஆகுது. அஞ்சு முப்பது மணிக்கெலாம் வந்து கூழ் சாப்பிட்டுட்டு எல்லாருமே வந்து அவங்க பணிகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதில் வந்து பெரும்பாலான வியாபாரிகள் வந்து இரவு வந்து உணவு இல்லாமல் தான் வந்து தூங்கிடுவாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வெளியூர்லேருந்து வராங்க, தன்னுடைய பொருள் காய்கறி, கீரை இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து பேருந்து வந்து நைட்டு வந்து ஒரு பத்து பத்தரை மணிக்கு தான் வந்து இங்கே நிற்கிதுனாக்கா, இதை இறக்கிட்டு அவங்க வந்து ப சாப்பிட முடியாது. உடனே இறக்கி இறக்கி இறக்கிட்டு அப்படியே வந்து படுத்து தூங்கிடுவாங்க. அவங்க வந்து விடிய காத்தால வந்து இந்த அஞ்சு மணிக்கு வந்து இவங்க கொடுக்குற இந்த தரமான கூழை வந்து சாப்பிட்டுட்டு பல பேர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா தேநீர், காப்பி இதெல்லாம் வந்து டீ காப்பி இதெல்லாம் சாப்பிட்றத விட இது மாதிரியான கூழ், கஞ்சி இதெல்லாம் வந்து சாப்பிட்றது வந்து உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து இவங்க வந்து இப்போ இவங்க பணி வந்து ஆறு மணிக்கு முடியுதுனாக்கா மறுபடியும் வந்து இங்கேருந்து வந்து ஒருத்தர் வாங்கிக்கின்னு போவார். வாங்கிட்டு போயிட்டு இங்கேருந்து வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு தூரத்தில் இருக்க அங்கே நடைபாதை வியாபாரிகளோ இல்லை உடல்நிலை சரியாக சரியில்லாமல் இருக்கிறவங்களோ அவங்களுக்கு வந்து அவர் கொடுப்பார். ஏற்கனவே அவருடைய இதை கூட நம்ம வந்து பதிவு ஒன்று போட்டிருந்தோம். மறுபடியும் உங்களுக்கு அவருடைய பதிவை மறுபடியும் காட்டுறோம். அது மாதிரி சாலையோர இருக்கிறவங்க வந்து பட்னியாக இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாத அதிகாலை காலை பசி என்பது வந்து ரொம்ப கொடுமையானது. அந்த காலை பசி வந்து கதிரவனுக்கு முன்னாடியே வந்து காலை பசி தீர்க்கணும் அப்படின்றது வந்து இந்த ராம் தங்க நகை மாளிகை நிர்வாகத்தோடைய ஒரு நல்ல எண்ணம். ஏன்னா அடுத்தவங்களுடைய பசியை தான் பசி போக்குறது தான் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பண்புன்னு வச்சுங்களேன். ப எது எது கிடைச்சாலும் வந்து வேணும் வேணுன்றவங்க வந்து சாப்பாடு கொடுத்தா மட்டும்தான் வந்து போதும் போதும்னு சொல்லுவாங்க. அதனால் அடுத்தவங்களுடைய பசியை போக்குறதுல வந்து இந்த நிர்வாகம் வந்து காலையில் வந்து முனைப்போடு செயல்படுறதை வந்து நாம் வந்து பாராட்டி வாழ்த்தணும். பல வியாபாரிகள் வந்து காலையில் வந்து இந்த டீ காஃபி இதெல்லாம் குடித்து வந்து உடல் நிலையத்தை கெடுத்துக்கிறத விட வியாபாரம் பண்ணுற அன்பர்கள் வந்து அதிகாலையில் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு இந்த கடையிலேருந்து தன்னுடைய பொருட்களை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து ஒரு ஆறு ஆறரை மணிக்கு கடை திறக்கும் போது வந்து அவங்க வந்து வெறும் வயிற்றோடு இருக்கக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணம். அதே மாதிரி வந்து உடல் நலத்துக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு உணவை வந்து கொடுக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு விஷயம். இது வந்து உண்மையிலே வந்து இந்த நிர்வாகத்தை வந்து நம்ம வந்து பாராட்டி மகிழணும். இதே நிர்வாகம் வந்து மதியானம் வந்து ஒரு பன்னெண்டு மணி உச்சி வெயில் வரும்போது வந்து மோர் அது மாதிரியான இதுவும் வந்து பொதுமக்களுக்கு கொடுப்பாங்க. மோர், இந்த ரஸ்னா பா வந்து த இவங்களே தயாரித்து, அதாவது லெமன் ஜூஸ் லெமன் ஜூஸ் மோர் இவங்களே தயாரித்து வந்து அந்த வெயிலில் வந்து போகிற ஜனங்களுக்கு வந்து இதே நிர்வாகம் இவங்களே வந்து கொடுக்குறதையும் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அது வந்து பிற்பாடு வந்து ஒரு பதிவாகவே போடுவோம்.
அண்ணா, அண்ணனோட சேவை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்காண்ணா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்காண்ணா? நீங்க எவ்வளவு நாள் அண்ணன்கிட்ட வாங்கி இந்த கூழெல்லாம் குடிக்கிறீங்க,
நாங்கள் ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் சாப்பிட்டு தான் இருக்கோம்.
சாப்பிட்றீங்க?
ஆமாம், நல்லா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அழகாக எல்லாருக்குமே கொடுக்குறாரு.
ஓகே ஓகே.
வர ஆமாம், வர போகிறது எல்லாருக்குமே கொடுத்து கொடுத்து ஆமாம் உதவி பண்ணுறாரு.
எல்லாருக்குமே கொடுக்குறாரு, கொடுக்குறாரு, உதவி பண்றாரு. நல்லது.
காலையில எல்லாருக்கும் பசி ஆத்திடுறாரு.
காலையில உங்க உங்களுடைய காலை பசியை வந்து கடவுளா வந்து இவர் வந்து தீர்த்துறாரு.
காலை பசி வந்து ஆத்திடுறாரு.
நான் கடவுள் கிடையாது, ராம் தங்க மாளிகை தான்.
ஓகே, மகிழ்ச்சி. அதான் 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 இருக்குது. செய்யற அதை வந்து கையில எடுத்துட்டு வந்து நீங்க கொடுக்குறீங்களே,
அவங்க கொடுக்குற மனசு
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
உங்களுக்கு பிடிச்சி. ஆ ஆ
காலையில காலை வேளையில இது வந்து ஒரு ஒரு வேலையை எடுத்து செய்யறது வந்து ரொம்ப சிரமமான வேலை.
ரொம்ப சந்தோஷம்,
எடுத்து செய்யறாரு, அதுக்கு நன்றி.
மகிழ்ச்சிண்ணா மகிழ்ச்சிண்ணா மகிழ்ச்சிண்ணா. அண்ணா, நீங்க இந்த இது உள்ள வச்சிருக்க அந்த கூழெல்லாம் கொஞ்சம் காட்டுங்கண்ணா. எப்படி நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்க? காட்டுங்கண்ணா, அது காட்டுங்கண்ணா.
அந்த கூழ்
ஓ, இது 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 அந்த டப்பாவுங்களா?
ஒரு ஒரு பையில ஒரு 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 டப்பா,
ஒரு ஒரு பைலி வந்து ஒரு ஒரு டப்பா வாங்கி வந்து கொடுக்குறாரு. சரி சரி சரி. இது மாதிரி எத்தனை டப்பா நான் வாங்கிட்டு வருவீங்க டெய்லியா?
மொத்தம் பதினோரு டப்பா.
மொத்தம் பதினஞ்சு டப்பா மேலே வரும்.
இங்கே பதினஞ்சு டப்பா.
இங்கே வந்து பத்து டப்பா, ஒம்பது டப்பா கொடுப்பேன்.
ஆ ஆ
அங்கே வந்து ஒரு எட்டு டப்பா கொடுப்பேன். வீட்டாண்ட இவன் வயசானவங்க மாத்திரை சாப்பிட்றவங்க, சுகர் உள்ளவங்க அவங்களுக்கு கொடுப்பேன்.
ஓகே. ஆ ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
கஞ்சி வாங்கின்னு போய் அங்கே கொடுப்பேன் அவங்களுக்கு.
உண்மையிலேண்ணா உண்மையிலேண்ணா.
வேற ஒன்று இது சேவை
கஞ்சி ஒரு
இப்போ இப்போ கழி கஞ்சி வரும்.
செய்ய இந்த சேவை செய்யறதால எனக்கு சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் சார்.
ஆமாம்.
உங்க பேர் என்னண்ணா? உங்க பேர்?
எஸ் எஸ் தயாளன் தயாளன்
தயாளன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
செய்யறதால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவங்க கொடுக்கறது வந்து அவங்கள தான் நான் நன்றி சொல்லணும். ராம் தங்க மாளிகை தான்
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அவங்க கொடுக்கறது தான் நான் நண்பர்களுக்கு கொடுக்குறேன்.
மகிழ்ச்சிண்ணா மகிழ்ச்சி. புதுச்சேரி ராம் தங்க நகை மாளிகையில வந்து இந்த கூழ் வந்து இலவசமா அண்ணனுக்கு தராரு தராங்க. அதை வந்து வாங்கிட்டு வந்து இவர் வந்து இந்த பகுதி மக்களுக்கு வந்து இலவசமா கொடுத்துட்டு இருக்கிறாரு. இவரோட சேவையை நம்ம வந்து பாராட்டணும். ஏன்னா மனித உருவில் வாழும் உண்மையான கடவுள் இவர்கள் தான். இவர்களை நீங்களும் வந்து வாழ்த்தி மகிழ்கள் நண்பர்களே. நமது தமிழ்குயில் யூடியூப் சேனலை தயவு செய்து மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து உதவுங்கள். இது போல ஆட்களை வந்து மீண்டும் மீண்டும் நாம் தேடி சென்று உங்களுக்கு அறிமுகம் செய்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் வந்து நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.